அரசியல் ரீதியாக நான் வந்து நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகள் குறித்து தொடர்ச்சியா சாட்டுங்கிற வலியுறையில நான் பேசிட்டு இருக்கேன் அப்படி அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம் டிடி வி மீது நான் வச்சிருந்தேன் எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் மீது விமர்சனம் வைக்கிறோம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் அப்படி விமர்சனத்தை வைக்கிற போது அந்த விமர்சனத்துக்கு அவங்க அவ பதில் சொல்லலாம் இல்ல நான் வந்து ரொம்ப தவறா பேசியிருக்கேன்னா என் மீது வந்து புகார் கொடுக்கலாம் அந்த புகாரை நான் தவறா பேசும்போது காவல்துறை நடவடிக்கை போறாங்க திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் பேசிய போது திமுக புகார் கொடுத்திருக்கிறது வழக்கு போட்டிருக்காங்க ஆனா ஒரு அரசியல் விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாம டிடிவி தினகரன் தன்னுடைய அடியாட்களையும் குண்டர்களையும் அனுப்பி என்னுடைய வீட்டுல கடந்த வாரமே என் மனைவி பிள்ளைகள் தனியா இருக்கும்போது அந்த மகளிரணி பொறுப்பாளர் அமிச்சு விரட்டிருக்காங்க சரி போது அவங்க வந்து மாவட்ட பொறுப்பாளர் கூப்பிட்டு சொன்னா இல்லை அவங்க தெரியாம வந்துட்டாங்க நாங்க அப்படிலாம் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க இப்ப என்னன்னா ஒட்டுமொத்தமான அமமுக கட்சி அந்த மாவட்ட பொறுப்பாளர் தூண்டுதன் அடிப்படையில கூலிக்கு ஆட்களை கூப்பிட்டு வந்து வீட்டு வாசல்ல காரை உடைக்கிற மாதிரி ஆபாசமா அவதூரா இழிவா பேசுறாங்க ஒரு அரசியல் விமர்சனத்தை எப்படி எடுத்து எப்படி எடுத்துக்கணும்னு ஒரு இருபது ஆண்டு காலமாக அரசியல் இருக்குன்னு சொல்ற டிடிவி வித்த தெரியாத அவருடைய தூண்டுதல்ல அவங்க கிட்ட நாங்கள் இருந்து சொன்னோம் அதனால நாங்கள் வந்தோம்ன்றாங்க டிடிவி வித்த தூண்டி விட்டு போய் வீட்டு வாசல் நின்று மிரட்டுங்க ஆபாசமா பேசுங்க அப்படி ஆபாசமா இழிவா பேசும்போது வீட்டில் கூடியவங்க வந்து பக்கம் அக்கம்பத்து வீட்டார் வந்து அவங்களை அவமானமா நினைக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் வைக்கிற கருத்துக்கு எதிர்கெடுத்து வைக்கணும் இல்லை நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் அதை விட்டுட்டு வீட்டு வாசல்ல கோலத்தனமா வர வேண்டிய அவசியம் இருக்கு இதுதான் உங்களுடைய அரசியலா இந்த மிரட்டல் இந்த உருக்க நாங்க பயந்துருவோமா எங்க இந்த இந்த கட்சியே சிறையிலிருந்து உருவாவல சிறையிலிருந்து உருவாச்சு எங்க அண்ணன் சீமான் வந்து இருந்து வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு அப்படி ஜெயில வந்து தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கட்சியில வந்து அடையாளப்பட்டு நீங்க நீங்க வீட்டு வாசனம் நாலு பேர் கத்திட்டா நாங்க மிரண்டு உருண்டு அரசியலோடு பின்வாங்கன்னு டிடி திருவட்டம் நான் கேட்க எங்களுக்கு எதிரி கிடையாது நீங்க உங்களை எதிரியாவும் நான் நினைக்கிறேன் நான் ஒரு கேள்வி கேட்கறது கேள்விக்கு சொல்ல பக்கம் இல்லாம நீங்க வந்து ஆழ்த்து அனுப்பிச்சு மிரட்டினா இது எந்த மாதிரியான அரசியல் காவல்துறைக்கு நான் புகார் அடிச்சிருக்கேன் காவல்துறை நடிகை நடவடிக்கை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த தெருவில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து கலாட்ட பண்றாங்க யாருமே கட்சி பொறுப்பாளர் கிடையாது எல்லாமே கூலிக்கு கூட்டு வந்து ஆட்கள் அப்புறம் வந்து கட்சி பொறுப்பாளர்கள் அங்கே தெருவு நின்றுகிட்டு அவங்க ஆட்களை இயக்கி இது பண்றாங்க இது வன்மையா கண்டிக்கத்தக்கது காவல்துறை மீது நடவடிக்கை மன்னிப்பு வைக்கணும் நான் வந்து தவறு செஞ்சிருந்தேன்னா மன்னிப்பு கேட்கலாம் அவதூறு பரப்பை தான் மன்னிப்பு நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான் இன்னைக்கு வந்து அம்மாவுடைய செல்ல பிள்ளை அம்மா மக்கள் முன்னேற்றங்கள்னு பேர் வச்சிருக்கீங்கல்ல எழுபத்தஞ்சு நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அம்மையார் ஜெயலலிதா உடல்நிலை செல்லாமல் இருந்தபோது டிடி நகர் எங்க போனார்னு கேள்வி கேட்டேன் அவருக்கு வலிச்சிருச்சு அம்மையார் ஜெயலலிதாவின் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பத்து ஆண்டுகள் போய சொல்றது பக்கமே டிடி வித்தி நகரம் போகல ஏன் போகல அம்மையார் ஜெயலலிதாவால் விரட்டிவிடப்பட்ட ஒருத்தர் அம்மையார் ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச தான் அவர் வந்து மருத்துவமனைக்கு போறார் இந்த கேள்வி தப்பா சரியா எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு அதிமுக நான் வேலை பார்க்கறேன் அதிமுகவுக்கும் எடப்பாடி இல்லை நான் சீமானுக்காக வேலை பார்க்கறேன் நாம் தமிழ் கட்சிக்காக வேலை பார்க்கறேன் என்ன கேள்வி கேட்டாலும் நாங்க திமுக கேள்வி கேட்டா விஜய் விஜய் கேள்வி கேட்டா திமுக பணம் கொடுத்துச்சு டிடிவி கேள்வி கேட்டா எடப்பாடி பணம் கொடுத்தாரு இது இது கேள்வி இல்ல நாங்க கேட்கிற கேள்வி நீ எங்க போனீங்க இன்னைக்கு வந்து நாங்க அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரும்னு சொல்றீங்க அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரணும் நீங்க அம்மா இருக்கும்போது எங்க போனீங்கன்னு கேட்ட இந்த கேள்வி என்ன தப்பு இருக்கு இந்த கேள்வியை கேட்டதுனால வீட்டுக்கு நீங்க ஆள் அனுப்பணும் நீ எவளோ பெரிய ரவுடி நீ அரசியல்வாதியா உனக்கு ரவுடியா அந்த கேள்வி வருதுல்ல